என்னங்க பண்றீங்க?
அது வாங்க, மண்புழு வளர்ப்பு பண்றேங்க.
சூப்பருங்க.
இதுல என்னங்க சூப்பர்? சொல்ல போனா வெக்கப்பட வேண்டிய விஷயங்கங்க.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னங்க, முன்னாடிலாம் எங்க தோண்டினாலும் மண்புழு கிடைக்கும். ஆனா இப்போ மண்புழுவை தனியா வளர்த்து வயல்ல போட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டோம். இதுக்கு முழுக்க முழுக்க நம்ம மட்டும்தாங்க காரணம். ரசாயனம் கலந்த உரத்தை போட்டு மண்புழு இல்லாத ஆக்கிட்டோம். இப்போ மண்ணு நான் உயிர் இல்லாம ஏங்கிட்டு இருக்கேன். எனக்கு உயிர் கொடுக்க மண்புழு கொடுங்கன்னு கெஞ்சி கேட்குற மாதிரி இருக்குங்க. இனிமே மண்புழுவை வெறும் புழுவா பார்க்கக்கூடாது. அது ஒரு இயற்கை விவசாயத்தின் உயிர் நாடி. அதை வளர்க்கலைன்னா நம்ம மண்ணே செத்து போயிடும். மண்புழு இருந்தாதான் மண் அழகு. அந்த இயற்கை அழகுக்கு முன்னாடி எந்த ரசாயன உரமும் நிற்காத. இனிமே மண்புழுவை பாதுகாக்கிறது நம்ம அழகியல் கடமை இல்லை.